உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முக்கியமான காணொளியோடு உங்களை சந்திக்கின்றேன். நாட்டில் ஏற்பட்டிருந்த பாரிய சீரற்ற காலநிலையின் தாக்கங்களை இலங்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றது. தற்போதும் கூட ஒரு சில மலையக பகுதிகளில் தொடர்ச்சியான விபத்துக்கள், இடர்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் கூட ஒரு சில பகுதிகளில் நாடு வளமைக்கு திரும்ப தொடங்கி இருக்கின்றது. அந்த வகையில் முழு நாட்டிலுமே இடம்பெறும் ஒரு சில விடயங்கள் ஏனைய நாடுகள் எங்களை ஆச்சரியமாக பார்க்க வைக்கும் அளவிற்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு சில முக்கியமான காணொளிகளையும் அதன் தொகுப்புகளையும் அடிப்படையாக கொண்டு இன்றைய நிலவரம் என்ன என்பது பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். இலங்கையில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி முழு நாட்டையும் இருளடைய வைத்திருந்த டித்வா புயல் நாட்டை விட்டு நீங்கி சென்ற பிறகு நாட்டிலே அதற்கு பிறகு ஏற்பட்ட இழப்புகள் பல உயிர்களை பழிவாங்கியிருந்தது. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாடு இப்போது மீள ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வகையில் நாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் அதிகமாக தென்னிலங்கை பாதிக்கப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக மலையக மண்ணில் தற்போது வரை சில இடர்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. பலரினுடைய உடல்கள் இன்று வரையும் கிடைக்கப்பெறவில்லை. 400க்கும் அதிகமான மக்கள் காணாமல் போயுள்ளார்கள். கிட்டத்தட்ட 1 மில்லியன், அதாவது 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என தரவுகள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் ஒரு சில புல்லரிக்கத்தக்க விடயங்கள் இடம்பெற்று வருகின்றன. பாதிக்கப்பட்ட சில பிரதேசங்களை நோக்கி படைப்படையாக மக்கள் புறப்பட ஆரம்பித்துள்ளனர். கையில் ஆயுதங்கள், ஒரு சில இயந்திரங்கள், மின் பிறப்பாக்கிகள், கனரக ஆயுதங்களுடன் மலையகம் நோக்கி மக்கள் புறப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதேவேளை பாதிக்கப்பட்ட ஒரு சில பகுதிகளை நோக்கி நிவாரண வாகனங்களும் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. தமது உடைமைகளை, தமது உறவுகளுடைய உயிர்களை இழந்த மலையக மக்களுக்கு கை கொடுக்கும் விதமாகவும் இளைஞர்கள் குறித்த பகுதிகளை அபிவிருத்தி செய்வதற்காக புறப்பட ஆரம்பித்திருக்கின்றனர். இந்த வகையில் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர தூக்கமின்றி இரவுகளை கடந்து கொண்டு மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெறும் பகுதிகளுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு அங்கிருக்கும் அதிகாரிகளுடன் உரையாடி வருகின்றார். மக்களை, இந்த நாட்டை உடனடியாக மீள பழைய நிலைக்கு திருப்புவதற்கு தேவையான அதற்கென எடுக்கப்பட உள்ள நிர்வாக முடிவுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு சில அதிகாரிகளுடன் வீடியோ காலில் உரையாடும் காட்சிகளும் அண்மையில் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் நாட்டுக்குள் இடம்பெறும் ஒரு சில முக்கியமான விடயங்களை காணொலி ஊடாக இப்போது பார்க்கலாம். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக வதந்தி பரவி குறித்த பகுதி மக்கள் நேற்றிரவு வீடுகளை விட்டு ஓடி வெளியிடங்களுக்கு சென்றிருந்தனர். இந்த விடயம் தொடர்பாக நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் குறித்த விடயம் ஜனாதிபதி அனுரவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு குறித்த சம்பவம் தொடர்பில் பொய்யான தகவலை பரப்பியவரை உடனடியாக கண்டுபிடித்து கைது செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
மேலும் மன்னார் மதவாச்சி வீதி தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. குறித்த வீதியின் பல பகுதிகள் வெள்ளத்தால் நிரம்பி போக்குவரத்து தடைப்பட்டிருந்த நிலையில் மதவாச்சி வீதி தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. யாழ்ப்பாணம் கண்டிக்கு இடையிலான ஏனையின் வீதி தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பி வாகனங்கள் ஓட்டத்துக்கு ஆரம்பித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி செல்கின்ற அதிசொகுசு பேருந்துகளும் தங்களுடைய பிரயாணங்களை ஆரம்பித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இதேவேளை கொழும்பிலிருந்து கண்டி செல்லும் வீதிகளில் கடும் வாகன நெரிசல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. நாட்டினுடைய தென்னிலங்கையின் பல பாதைகள் இந்த வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் கண்டி கொழும்பு வீதியில் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர்களுக்கு வாகன நெரிசல் ஏற்பட்டு பல மணி நேரங்களாக போக்குவரத்து தடைகள் ஏற்பட்டுள்ளது. குருநாகல் கண்டி வீதியில் 6 கிலோமீட்டரில் வாகன நெரிசல் ஏற்பட்ட இரவு காட்சி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. சிவனொளி பாதமலைக்கு செல்வதற்கான பாதைகள் முற்றாக அழிந்து விட்டதாக ஒரு சில வதந்தியான தகவல்கள் அண்மையில் வெளியாகியிருந்தது. குறித்த தகவல்கள் அனைத்தையும் பொய்ப்பிக்கும் விதமாக சில புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. சிவனொளி பாதமலைக்கு செல்லும் சில இடங்கள் மட்டும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் குறித்த பாதைகளை சீரமைக்கும் பணியில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் ஏற்படுத்தப்பட்டுள்ள மின் தடைகள் காரணமாக மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளார்கள். இலங்கை மின்சார சபையில் வேலை செய்யும் பணியாளர்கள் கடும் துன்பங்களுக்கு மத்தியில் தமது உயிரை பணயம் வைத்து மின்சார விநியோகத்தை சீரமைக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். அந்த வகையில் தனது பணியில் இருந்தவாறே மேலே மின்சார தூணில் அமர்ந்திருந்தபடி இளைஞர் ஒருவர் தனது மதிய உணவை உண்ணும் காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வைரலாகியுள்ளது. மேலும் மிகவும் பேசுபொருளான மற்றொரு விடயமும் தற்போது வெளிவந்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள இந்த டித்வா சூறாவளி தொடர்பில் பல்வேறு வானிலை தகவல்கள் மற்றும் காலநிலை தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கும் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்படுவதற்கு கிட்டத்தட்ட 5-6 நாட்களுக்கு முன்பே இவ்வாறான ஒரு பாரிய அழிவொன்று இலங்கைக்கு ஏற்பட உள்ளது என்பதை தனது முகநூலூடாக வெளிப்படுத்தியிருந்த ஒரு விடயம் தற்போது தமிழர் பகுதிகளில் பேசுபொருளாகி வருகின்றது. மேலும் தென்னிலங்கை பகுதிகளில் மக்கள் 3-4 நாட்களாக உணவின்றி நீரின்றி தமது அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியாதவர்களாக இருந்து கொண்டிருக்கும் காணொளிகள் சமூக வலைதளங்களில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக கொழும்பு உள்ளிட்ட ஏனைய பகுதிகளிலிருந்து நிவாரண வாகனங்கள் தொடர்ச்சியாக அந்த பகுதிக்கு சென்று கொண்டிருக்கும் நிலையில் குறித்த பகுதிகளில் பாரிய வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ள சம்பவம் ஒன்றும் பதிவாகியுள்ளது. மேலும் முக்கியமான விடயமாக நாட்டை சுற்றி பார்க்க வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், நுவரேலியா பகுதியில் அதிகமாக தங்கியிருந்த சுற்றுலா பயணிகள் குறித்த பகுதியில் ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தை கண்ணுற்று நாட்டின் பாதைகள் சீரமைப்பு பணிகளில் தாமும் இறங்கி பணி செய்யும் பல வீடியோக்கள் வெளியாகி அவர்களுக்கான பாராட்டு மழை குவிந்து வருகின்றது. மேலும் மலையக பகுதிகளில் ஏற்பட்டிருந்த வெள்ளப்பெருக்கு ஒரு சில வீடுகளை முற்றாக மூடியிருந்தது. மண் சரிவுகளினால் சரிந்த மணல், மண் ஆகியவை வீட்டின் தளம் வரை அனைத்தையும் வாகனங்கள் உட்பட வீடுகளையும் மூடியிருக்கும் ஒரு சில காட்சிகள் வெளியாகி பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழர் பகுதியில் பாரிய அபாயமாக காணப்பட்ட இரணைமடு குளம் தற்போது வரையில் சற்றும் குறையாமல் வான் பாய்ந்த வண்ணம் இருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. மேலும் குறிப்பாக நாடு முழுவதும் மனிதர்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருந்தார்களோ அந்த அளவிற்கு கால்நடைகள், வளர்ப்பு பிராணிகளும் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த வகையில் இந்த வளர்ப்பு பிராணிகளை காப்பாற்றும் முயற்சியில் பலர் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் நாய், பூனை, ஆடு, மாடு உள்ளிட்ட பிராணிகளை காப்பாற்றுவதற்காக தமது துயரத்துக்கு மத்தியிலும் மக்கள் அவைகளை பாதுகாக்க எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள் தொடர்பான வீடியோ காட்சிகளும் வெளியாகியுள்ளது. மேலும் தென்னிலங்கையின் ஒரு பகுதியில் கட்டப்பட்டிருந்த ஒரு வீடு முற்று முழுதாக அழிந்துள்ள ஒரு காட்சியை கூகுள் மேப் படத்தின் உதவியுடன் அதை தொகுத்தெடுத்து முன்னர் அந்த வீடு எவ்வாறு இருந்தது, தற்போது அந்த வீட்டின் நிலை என்ன என்பது தொடர்பான காணொலியும் இதோ இவ்வாறு வெளியாகியுள்ளது. மேலும் தமிழர் பகுதியில் மற்றொரு பதட்டமான சம்பவமும் இடம்பெற்று வருகிறது. அதாவது வடமாகாணத்தின் மன்னார் பகுதியில் தற்போது வரை தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதாக கூறப்படுகின்றது. மன்னாரின் முருங்கன், கட்டையடம்பன், குஞ்சுக்குளம் உள்ளிட்ட பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் மக்கள் குறித்த பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். வெள்ளம் இதுவரையில் அந்த பகுதிகளிலிருந்து குறையவில்லை என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மன்னார் பகுதியில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பல பேருந்துகள் பாதிப்பை சந்தித்திருந்தன. பல பேருந்துகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருந்த காணொளிகளும் எமது ஊடகத்தில் நாங்கள் செய்திகளாக வெளியிட்டிருந்தோம். அந்த வகையில் தற்போது 2 புதிய பேருந்துகள் மலையகத்தில் ஏற்பட்டிருந்த மண் சரிவால் முற்று முழுதாக, அதாவது மேல் தளம் வரையில் மண்ணுக்குள் மூடப்பட்டிருக்கின்ற வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. வடக்கு மாகாணத்திற்கான அவசர தேவைகள் என்ன, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்பது தொடர்பில் உடனடியாக விவரம் ஒன்றை தயாரித்து அனுப்பி வைக்குமாறு ஜனாதிபதி ஆளுநருக்கு பணிப்புரை ஒன்றை விடுத்துள்ளார். இன்று காலையில் ஆளுநர்கள் மற்றும் பிரதமர் செயலாளர்களுக்கு இடையிலான சூம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழர் பகுதிகளில் எவ்வாறான இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, வடமாகாணத்திற்கான தேவைகள் என்ன என்பது தொடர்பில் வினவியிருந்தார். இதன்போது ஆளுநர் வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தை விட மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா ஆகிய மாவட்டங்களே மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் நாடு அதிக அழிவை சந்தித்துள்ளதாகவும் இதனை ஈடு செய்வதற்கு அரசாங்கத்தின் திரைசேரி நிதி மாத்திரம் போதாது எனவும் பல உலக நாடுகளிடம் தான் பேசியுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு பகுதியில் மின்சாரம், குடிநீர் போன்றன பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது. பல பாலங்கள் உடைந்திருக்கின்றன, பல வீதிகள் சேதமடைந்திருக்கின்றன, ஊர்களுக்கு இடையிலான போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மற்றுமொரு அர்த்தமாக முல்லைத்தீவு பகுதியில் தொலைத்தொடர்பு சேவைகள் வழமைக்கு திரும்பவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கில் கிட்டத்தட்ட 159 இடைத்தங்கல் முகாம்களில் மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எனினும் நாளைய தினம் அவர்கள் வீடு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் ஒரு சில பகுதிகளில் இதுவரையிலும் வெள்ளம் குறையாமல் இருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஜனாதிபதி தரப்பிலிருந்து மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இடம்பெயர்ந்த மக்கள் தம் வீடுகளை துப்புரவு செய்ய 10,000 ரூபாய் முற்பணமாக வழங்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த விடயத்தினை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள சுற்று நிரூபத்தில் தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதையும் பாதித்த பேரழிவு பாதிக்கப்பட்ட மக்களை பேரழிவு தணிந்தவுடன் அவர்கள் வீடுகளுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றாலும் அந்த வீடுகள் அவர்கள் வாழக்கூடிய சுகாதாரத்தனமான நிலையில் இல்லாதமையினால் இவ்வாறு திருப்பி அனுப்புவது சிக்கலாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை பட்டுக்கொண்டிருக்கும் இந்த வேதனைகளை அவதானித்துக் கொண்டிருக்கும் அயல் நாடுகளான இந்தியா, பாகிஸ்தான் ஆகியவையும் இன்னும் பல நாடுகளும் இலங்கைக்கு பல உதவிகளை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் ஏற்கனவே இந்தியாவில் இருந்து 2 விமானங்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றன. இதனை விட தற்போது இந்தியாவினுடைய மற்றொரு கப்பல் ஒன்று திருகோணமலை பகுதிக்கு வந்து சேர்ந்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவியாக இந்த அத்தியாவசிய உலருணவுப் பொருட்களும் மருந்து பொருட்களும் இந்த கப்பலில் கொண்டு வரப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பிற்கு பின்னர் திருகோணமலையின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தது. அந்த வகையில் கிண்ணியாவில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு படகு மூலமாக போக்குவரத்து நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றது. திருகோணமலை மாவட்டம் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. பல வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. தரைவழி போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. இயந்திர படகு மூலமாக மக்கள் ஏற்றி இறக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காலநிலையில் மாற்றம் ஏற்பட்ட போதிலும் நீரின் வேகம் ஓரளவு குறைந்துள்ளது. எனினும் வீடுகளுக்குள் புகுந்த நீர் இதுவரையில் குறையவில்லை என அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறாக நாட்டில் நிலவிய இந்த அதிதீவிர வானிலை காரணமாக ஏற்பட்ட சேதங்களிலிருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்கு எவ்வளவு பணம் தேவைப்படும் என்பது தொடர்பான முடிவுகளின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 31 பில்லியன் ரூபாய் பணம் தேவைப்படுவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் மற்றொரு நல்ல செய்தியாக சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கிறிஸ்டியானோ ஜோர்ஜிவா இலங்கையின் மீட்சிக்கும் மீளெழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை தாம் வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் 25 மாவட்டங்களையும் பாதித்த அனர்த்த நிலைமை காரணமாக நாட்டில் மொத்தமாக 410க்கும் அதிகமான இறப்புகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள சமீபத்திய அறிக்கைகளின்படி இந்த தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இலங்கைக்கு உதவி செய்ய பல நாடுகள் முன்வந்திருக்கின்றன. அந்த வகையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று காலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு உரையாடியுள்ளார். உயிரிழப்புகளுக்கு இரங்கலும் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். மேதகு அவர்களே, உங்கள் நாட்டை தாக்கிய வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் ஏற்பட்ட ஏராளமான மனித இழப்புகள் மற்றும் விரிவான அழிவுக்கு எனது உண்மையான இரங்கலை ஏற்றுக்கொள்ளுங்கள். இறந்தவர்களின் குடும்பங்கள் மற்றும் அன்புக்குரியவர்களுக்கு இரங்கலையும் ஆதரவையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். மேலும் உலகின் மிகப்பெரிய சரக்கு விமானம் மூலம் ஐக்கிய அரபு அமீரகம் இலங்கைக்கான நிவாரணப் பொருட்களை அனுப்பியுள்ளது. குறித்த நிவாரணப் பொருட்களை இறக்கும் பணிகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது.
மேலும் சீனாவினால் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கைக்கான நிவாரண உதவியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் சீன அரசாங்கத்தினால் 10 மில்லியன் ஜுவான் பெறுமதியான நிவாரண உதவியும் வழங்கப்படும் எனவும் இலங்கைக்கான சீன தூதரகம் இன்று அறிவித்துள்ளது. இது இவ்வாறு இருக்க மன்னம்பிட்டிய பகுதியில் பாதைகள் முற்றாக நீரில் மூழ்கியிருந்த மன்னம்பிட்டி பகுதியின் போக்குவரத்து பாதைகள் சகல வாகனங்களுக்குமான போக்குவரத்து நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளது. முன்னர் கனரக வாகனங்களுக்கு மட்டும் அனுமதி அளித்திருந்த நிலையில் தற்போது வெள்ளம் வற்றியதை அடுத்து குறித்த பகுதிகளால் சகல வாகனங்களும் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மலையகத்திலிருந்து வெளியாகியிருந்த ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. குறித்த காணொலியில் மலையக வீதியொன்றில் பயணம் செய்து கொண்டிருந்த ஒருவர் திடீரென குறித்த வீதி இடைநடுவே காணாமல் போயிருந்த ஒரு சம்பவத்தை பதிவு செய்திருந்தார். ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக அங்கிருந்த வீதி அடையாளமே தெரியாமல் அழிந்து போயிருந்த காட்சிகள் இவ்வாறு வைரலாகியுள்ளது. பதுளையை மீண்டும் கட்டியெழுப்ப மாத்தறையிலிருந்து ஒரு மக்கள் பதுளைக்கு சென்றுள்ளது. பதுளை மாவட்டத்தை பாரிய அளவில் பாதித்த இந்த பேரழிவை தொடர்ந்து மாத்தறை மாவட்டத்திலிருந்து மிகவும் வலுவான சகோதர உறவுகளின் பங்களிப்பு இவ்வாறு பதுளைக்கு கிடைத்துள்ளது. இந்த குழு வெறுமனே தங்கள் உழைப்பை கொடுப்பதற்காக மட்டுமல்லாமல் புனரமைப்பு பணிகளுக்கு தேவையான இயந்திரங்களை கொண்டு வந்துள்ளது. பெக்கோ ரோலர்கள், அகழ்வாராய்ச்சியாளர்கள், செயின் ஷோக்கள், தண்ணீர் பவுசர்கள், சுத்தப்படுத்தும் உபகரணங்கள் இவ்வாறு அந்த பகுதியில் மண் சரிவிலிருந்து குறித்த பகுதிகளை மீள அபிவிருத்தி செய்வதற்கு தேவையான ஒரு சில முக்கியமான கனரக ஆயுதங்களின் துணைகளுடன் குறித்த பகுதிக்கு சென்றுள்ள சம்பவம் இப்போது இணையதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. மேலும் மற்றொரு முக்கியமான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பாகிஸ்தான் நாட்டிலிருந்து இலங்கைக்கான நிவாரணப் பொருட்களுக்கான விமானம் வந்துள்ளது. குறித்த விமானம் அவசர தேவைக்காக இந்தியாவினுடைய வான்பரப்பை பயன்படுத்த அனுமதி கோரியிருந்த போது 4 மணித்தியாலங்களுக்குள் உடனடியாக அனுமதி வழங்கப்பட்ட சம்பவமும் சர்வதேச அளவில் பேசுபொருள் ஆகியுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான உறவு முறை குறித்து அனைவரும் அறிந்த விஷயம். இந்த நிலையில் இலங்கைக்கான இந்த அவசர தேவைக்காக பாகிஸ்தான் விமானம் ஒன்றுக்கு இந்திய வான்பரப்பை திறந்துவிட்ட முதல் சம்பவம் இதுவென பதிவு செய்யப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் இன்று 4.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. வங்காள விரிகுடாவில் 35 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இதனால் அப்பகுதி முழுவதிலும் நில அதிர்வுகள் ஏற்பட்டிருந்ததாகவும் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாடு முழுவதும் இடைநிறுத்தப்பட்டிருந்த பாடசாலைகள் எப்போது மீள ஆரம்பிக்கப்படும் என்பது தொடர்பான முடிவுகள் இதுவரையிலும் எடுக்கப்படவில்லை என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இவ்வாறாக இன்றைய நாட்டின் நிலைமை பேரழிவை தாண்டி பரபரப்பாக இயங்க ஆரம்பித்திருக்கின்றது. இவ்வாறாக நாட்டில் உள்ள மக்கள் தங்களுடைய உடைமைகளை இழந்திருக்கிறார்கள், உறவுகளை பறிகொடுத்திருக்கிறார்கள். இவ்வாறு பல சோக சம்பவங்கள் நடந்தேறி நாடு மீண்டும் வளமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்படாமல் இருக்கும் ஒரு சில மக்கள் தங்களால் முடிந்த நிவாரண உதவிகளை இவ்வாறு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்று பலரும் தமது கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக இவ்வாறாக நாட்டில் இடம்பெறும் முக்கியமான செய்திகளை கண்டுகொள்ள L24 தமிழுடன் இணைந்திருங்கள்.